வணக்கம் அண்ணா. வணக்கம் அக்கா, எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
மோசமா இருக்கும்.
ஓகே, மீண்டும் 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 ஒரு திருமண வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
நன்றி.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்க யாரும் செல்லத்தானே வேணும், நாங்க பிஆர் சர்ப்ரைஸ்ல இருந்து வாரோம். ஸோ இந்த நன்னாள்ல உங்கள் ரெண்டு பேர்ல ஒரு ஆளுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பர்சன் ஒருத்தங்க ரெண்டு கிஃப்ட் சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்கிறாங்க. ஒன்று கேஷ் ட்ரே, இன்னொன்று frame. So who is that person? யாருன்னு கண்டுபிடிங்க.
தெரியல.
தெரியல. நீங்கள்? தெரியல. எனக்கு என்னமோ அன்றைக்கு இவங்க சைட்டால வந்த மாதிரி இன்றைக்கு உங்க சைட்டால வந்திருக்குன்னு என்ன தோணுது. நான் அதாலதான் நான் மெக்கே உங்கள்கிட்டயே எடுத்து நான்
யாரை சொல்லு? உண்மை பேரை சொல்லு.
சொல்லுங்க, இருக்கிற எல்லா பேரையும் சொல்லுங்க. சிலது மேபி இருக்கலாம், அவர் தந்திருக்க மாட்டாருன்னு எனக்கு தெரியுது, இருந்தாலும் சொல்லி பாருங்க.
யாரும் தரமாண்ட இப்படி கெஸ் பண்ணி சொல்றாளா தெரியல.
ஆ சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க அந்த கேஷ் ட்ரேயை வாங்கிக்கொள்ளுங்க, ரெண்டு பேரும் வாங்கிக்கொள்ளுங்க, சேர்ந்து வாங்கிக்கோங்க.
வா Thank you.
Thank you.
யோசிக்காங்க யோசிக்க கணக்க யோசிக்காங்க, இந்த பக்கம் முடிச்சிருவேன் நான்.
அதான் இந்த இதான்.
இது சாப்பிட்றதா வாங்க.
ஓகே, யார் தந்திருப்பாங்க? எனி கெஸஸ்? அக்கா சொல்லுங்க. அக்காக்கு யாருன்னு வாய்ப்பு இல்லை, அக்காவுக்கு தர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
அப்படியா?
ஏற்கனவே எல்லாம் வந்துட்டாங்க.
ஏற்கனவே எல்லாரும் தந்துட்டாங்க. அப்படியா? வேற தர்றதுக்கு ஆக்கள் இல்ல அப்படின்றீங்க. ஆனா யாரோ தந்திருக்கிறாங்களே.
யாரா ஃப்ரெண்ட்ஸா சொந்தக்காரா?
சரி, ஃப்ரெண்ட்ஸா இருந்தா யார் தந்திருப்பாங்க? அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸா தந்தாங்க, அப்ப அத மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் தந்திருப்பாங்களா?
ஓ
எந்த பேர்
அண்ணன்
அப்படி இல்லை, எங்கே நிற்கிறாங்க? அதான் இது எல்லாரும் இங்கே தான் நிற்கிறாங்க.
பிள்ளைங்கள இங்கதான் நிக்கிறாங்க, சில தந்துட்டு பேசாம நிக்கலாமே.
அப்படி கெஸ் பண்ணிடலாங்க.
கெஸ் பண்ணலாம் கிடையாது. ஒரு நார்மலா ஏ நம்ம ஒரு ஒரு ஃபைவ் நேம்ஸ்,
அப்படி
மூன்று ரெண்டு ஒன்று. அக்கா சரி, நானே சொல்லட்டா, டைம் போகுது, நானே சொல்றேன். ஓகே, இந்த சிறப்பான நன்னாள்ல பிள்ளைங்கள கஜியா, கஜியா எங்க நிக்கிறாங்க?
கஜி கஜி
இங்கேயா நிக்கிறாங்க.
இல்லை வெளியில ஒரு பிரான்ஸ்.
எந்த நாடு? பிரான்சா?
ம் ம் கைந்தினி.
கஜியா, அதான் நேமே அவங்கட. கஜந்தினி, அப்படி ஒரு நேமே நான் கேள்விப்படையில.
அவங்க மிஸ் பண்ணுவாங்க.
சரி, ஓகே, தெரியல, பட் ஓகே, நான் வேற நேம் ஏதேனும்?
கைந்தினி கைந்தினி
அப்படியா? சரி, ஓகே, நானே சொல்றேனே. ஓகே, அந்த நேம் இல்ல இருந்தாலும் நான் சொல்றேன் யார் தந்திருப்பாங்கன்னு. ஓகேயா?
கஜி தான்.
அவங்க இல்லைன்னு சொல்லிட்டேன், சோ நானே சொல்றேனே, அவங்க தானே ஷூரா?
கஜி தான்
ஆனா அவங்க இல்ல, சீரியஸ்லி அவங்க இல்ல.
அவங்க.
அவங்க என்ன நான் பக்கம் நான் சொல்லியிருப்பேன், நான் சீரியஸா தான். சரி, நானே சொல்லட்டா யார் தந்திருப்பாங்க? ஓகே, டைம் போகுது. ஓகே, இந்த நன்னாள்ல உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று தந்திருக்கிறாங்க, கேஷ் ட்ரே ஒன்றும் ஒரு ஃப்ரேமும் தந்திருக்கிறாங்க. சோ யார் அந்த பர்சன் என்றா அவங்க தான்.
யார்?
யாரு?
யாரும் இல்ல, சும்மா கையை காட்டினேன் அண்ணன். அங்க யாரும் இல்ல, என்னால சொல்லல, நீங்க சொல்லணும்.
நீங்க தான் சொல்லணும்.
சரி ஓகே, நான் டைம் அப் கடத்தையில ஃப்ரேம் வந்திருக்கு, ஃப்ரேமை பார்ப்போம்.
பக்கத்துல பிரேம் உடச்சு விட்டுறேன்.
நீங்க சொன்னாங்களா? ஃப்ரெண்டா மிஸ் பண்றீங்களா? மிஸ் பண்றீங்களா ரொம்பவே? சோ நீங்க மிஸ் பண்ற மாதிரி தான் அவங்களும் அங்க மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ அழாதேங்க அழாதேங்க. ஓகே, சிரிச்சு கொண்டிருக்கோம். நீங்க அவங்க சர்ப்ரைஸ் பண்றதுக்கு மெயின் ரீசனே நீங்க ரெண்டு பேரும் இருவரும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும் தான். ஓகேயா? உங்க ஃப்ரெண்டுக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? இந்த தருணம் என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க?
நான் இல்லைன்னு மிஸ் பண்ண.
மிஸ் பண்றீங்க. சோ அதே மாதிரி தான் அவங்கள சொன்னாங்க. இருந்தாலும் நீங்க இதே போல எப்பவும் சந்தோஷமா சிரிச்சு கொண்டு இருவரும் இருக்கணும். ஓகேயா? ஓகேயா? ஓகே, மீண்டும் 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 எங்களோட பிஆர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
Thank you.
நன்றி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஓகே.